Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாலமேட்டு ஜல்லிக்கட்டில் நடந்த சாதிய பிரச்சனை குறித்து தான் தொடர்ச்சியாக மதுரையில் இது போன்ற சாதி ரீதியான பிரச்சனைகள் தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. என்னதான் நடக்கிறது மதுரையில், இதன் பின்னால் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான அமைச்சர் யார், இது பற்றிய ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். அதாவது மக்களே, இந்த ஜல்லிக்கட்டு போட்டியினை வந்து மீண்டும் தமிழகத்தில் நடத்துவதற்காக எவ்வளவோ பெரிய போராட்டங்கள் வந்து நடந்தது, உங்கள் அனைவருக்கும் தெரியும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜாதிகளும், அனைத்து இளைஞர்களும், அனைத்து பெண்களும், அனைத்து தரப்பினரும் சேர்ந்து போராடி பெற்றதுதான் இந்த ஜல்லிக்கட்டு உரிமை. ஆனால் இன்றைக்கு அந்த ஜல்லிக்கட்டில் வந்து முழுக்க முழுக்க சாதிய விளையாட்டாக மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பணம், இன்னொரு பக்கம் சாதி. ஏனென்றால் இந்த ஜல்லிக்கட்டை மீண்டும் கொண்டு வருவதற்கு அனைத்து தரப்பு மக்களுமே வந்து போராடி இருக்காங்க, இதை யாரும் மறுக்க முடியாது. ஆனா இன்னைக்கு இந்த சாதி ரீதியான பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு அனைவரும் குரல் கொடுக்காம அமைதியா இருக்கிறது ஒரு பக்கம் நமக்கு வேதனையா இருக்கு. ஏன்னா இந்த ஜல்லிக்கட்டு வரணும்னு தான் நம்ம எல்லாருமே போராடி இருக்கோம். ஆனா இப்ப அதே ஜல்லிக்கட்டுல வந்து இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, அதை பத்தி பலர் அமைதியா இருப்பது வந்து மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. எனவே இது பத்தி நம்மளும் அமைதியா இருக்க முடியல. ஏன்னா எவ்வளவு பெரிய போராட்டம் அது, தமிழக வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் வந்து வாய்ப்பே இல்லை. இனிமேல் வந்து அந்த மாதிரி ஒரு போராட்டம் நடத்த முடியுமான்னு கேட்டா கூட தெரியல நமக்கு பதில். ஆனா அப்பேற்பட்ட ஒரு போராட்டம் தமிழகம் முழுக்க அனைத்து இளைஞர்களும் அனைத்து பொதுமக்களும் வந்து இறங்கி போராடி பெற்ற அந்த ஜல்லிக்கட்டு இன்னைக்கு முழுக்க முழுக்க ஒரு சாதிய விளையாட்டாக மாறிட்டு இருக்கு. அதாவது பாலமேட்டில் வந்து தமிழரசன் என்ற ஒரு இளைஞன், அவர் கிட்டத்தட்ட 2 முறை அந்த அதிக காளைகளை அடக்கி வந்து முதல் பரிசினை பெற்ற ஒரு நபர். அந்த தமிழரசனுடைய அந்த இன்டர்வியூ தான் ஒட்டுமொத்த சமூக வலைதளங்களையும் இன்னைக்கு பரவலாக காணப்படுது. கண்ணீர் மல்க பேசியிருக்காரு. அந்த கிளிப்பிங்ஸை நானும் நம்ம சேனல்ல போறேன், பாருங்க. அதை பார்த்துட்டு அது குறித்து விரிவாக நம்ம பேசுவோம்.
எங்கள் ஊருக்கு போனாவே அசிங்கமாக இருக்கு சார். எங்கள் ஊருக்காண்டி நான் ஆழம் சார் ரொம்ப நாள் கழிச்சு.
அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது மக்களே, இங்க வந்து சாதி பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லும்போது இப்பெல்லாம் யாருப்பா சாதி பார்க்குறா அப்படின்னு நம்மள ஒரு தரப்பு கேள்வி கேட்பாங்க. அந்த மக்கள்லாம் நேராக நீங்கள் பாலமேட்டுக்கு போகணுன்னு நான் வேண்டுகோள் வைக்கிறேன். ஏன்னா இங்க வந்து திறமைசாலிகளை வந்து சாதியின் ரீதியால் ஒடுக்கிறது தான் பெருமளவில் நடந்துகிட்டு இருக்கு. எதுக்கு நம்ம இப்படி சொல்றோம்னா, தமிழரசன் என்ற இளைஞர் வந்து பேசுறத பார்த்தா நமக்கு அதான் தோணுது. அதாவது ஒரு திறமைசாலியோட மோதி ஜெயிக்கிறதானே வீரம், அதை விட்டுட்டு அவனை கிரவுண்டுக்கே வர விடாம விளையாண்டு ஜெயிக்கிறது அது என்ன வீரம்? அதாவது ஒரு திறமசாலி ஒரு திறமசாலி மோதி ஜெயிச்சாதான் அது வீரம். அதை விட்டுட்டு திறமசாலியை வந்து அந்த இடத்துக்கே நாங்கள் கொண்டு வர மாட்டோம், ஆனால் நாங்களாம் பெரிய வீரர்கள் தீரர்கள் ஆண்ட பரம்பரைகள் அப்படின்னு பேசுறது எந்த விதத்துல நியாயம்? குறிப்பாக அவர் அந்த பிரச்சனையை பின்புலமாக இருந்து செயல்படக்கூடிய அமைச்சர் மூர்த்தி அவர்களையும் அவர் பேசியிருக்காரு, அந்த வீடியோலேயே பேசியிருக்காரு. அமைச்சர் மூர்த்தி தான் வந்து இப்படி பண்றாரு அப்படின்ட்டு. அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து தொடர்ந்து இது போன்ற சர்ச்சைகளில் சிக்குகிறார். திராவிட முன்னேற்ற கழகம் அமைதி காப்பது வந்து உண்மையிலே எங்களுக்கெல்லாம் வேதனை அளிக்கிறது. ஏன்னா அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு வந்து ஆண்ட பரம்பரையை சார்ந்த மக்கள் மட்டும் ஓட்டு போட்டு ஜெயிக்கல, அனைத்து தரப்பு மக்களும் ஓட்டு போட்டு ஜெயிச்சவர் தான் இந்த அமைச்சர் மூர்த்தி. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து இது போன்ற சாதிய மனநிலையோடு ஒரு அமைச்சர், அதுவும் திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இருப்பது உள்ளபடியே திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு தலைக்குனிவு தான். என்ன இது? அமைச்சர் மூர்த்தியை பார்த்து நம்ம கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, அவ்வளவு நீங்கள் வந்து சாதிக்கு விசுவாசமாக இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் ஓட்டு கேட்கும் போது நீங்கள் வந்து எனக்கு ஆண்ட பரம்பரை சார்ந்த சாதியினர் மட்டும் ஓட்டு போடுங்க, மற்ற சாதியினர்லாம் எனக்கு ஓட்டு வேணாம் அப்படின்னு நீங்க வெளிப்படையாக அறிவிச்சுட்டு நீங்க போய் ஓட்டு கேட்க வேண்டியதானே? பாஜக சொல்லுதுல இஸ்லாமியர்களோட ஓட்டு எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ட்டு. அப்ப ஓட்டு போறதுக்கு மட்டும் எல்லாம் வேணும், போராடுறதுக்கு எல்லாம் வேணும். ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்தணுமா, வாங்க அனைத்து சாதியினரும் வாங்க. ஆனா ஜல்லிக்கட்டுக்குள்ள கலந்துக்கிறதுக்கா ஆஹா எங்க பரம்பரை தான் வேணும், ஆண்ட பரம்பரை தான் இருக்கணும். இது என்ன மாதிரி மனநிலை? எனவே திராவிட முன்னேற்ற கழகம் அமைச்சர் மூர்த்தி அவர்களை வந்து அமைச்சர் பதவியில் வைத்திருப்பது உள்ளபடியே திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவு தான். ஏன்னா தொடர் குற்றச்சாட்டு இது ஒண்ணு மட்டும் கிடையாது. தொடர்ச்சியாக ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது அவர் ஒரு சாதிய மனநிலையோடு செயல்படுகிறார் என்று மதுரையில் இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பினர் வந்து குற்றம் சாட்டிட்டு தான் இருக்காங்க. ஏன் இதே திமுகவை சேர்ந்த ஒருத்தர் கூட சொல்லியிருக்காரு, நானே திமுக காரன் தான், எனக்கே வந்து மரியாதை இல்லைன்ற மாதிரி பேசுறாங்க. இது மட்டும் இல்லாமல் பாலமேட்டில் வந்து இந்த மரியாதை மாடு அவிழ்த்து விடுறதுன்னு ஒரு பெரிய சர்ச்சை போயிட்டு இருந்துச்சு. அந்த சர்ச்சைக்கு பின்னால இருப்பதும் அமைச்சர் மூர்த்தி தான். அனைத்து மக்களும் வந்து கொதிச்செழுறாங்க. அவங்க அவங்க வீட்டுல வந்து கருப்பு கொடி ஏத்துனாங்க. அப்ப இதெல்லாம் வந்து அரசின் கவனத்துக்கு போகுதா இல்லையா? உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? எப்படி இந்த விஷயத்தை கண்டு காணாமல் போறீங்க? அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமையை கூட பெற்றுத்தர முடியல. அவங்க போயிட்டு கோர்ட்ல போய் 2 முறை வந்து அனுமதி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்ப அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை கூட நடைமுறைப்படுத்துறதுக்கு இங்க என்ன சிக்கல்? யார் அதுக்கு பின்னாடி இருக்கா? நீதிக்காக நாம் கடைசியா போய் நிக்கிற இடம் நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றம் கொடுத்த நீதியை வந்து நடைமுறைப்படுத்துறதுல என்ன சிக்கல்? மதுரை மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணுது? கேட்டா திராவிட மாடல் அரசுன்றீங்க, சமூக நீதி அரசுன்றீங்க, ஒடுக்கப்பட்ட மக்களோட உரிமையை வந்து நிலைநாட்ட முடியல. என்னத்த இதுல திராவிட மாடல் அரசு? பாருங்க, தொடர்ச்சியான குற்றச்சாட்டு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் மேல. என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? என்ன அறிக்கை விட்டுருக்கீங்க?
எனவே தமிழக அரசு இந்த அமைச்சர் மூர்த்தி அவர்கள் மீது சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமை வந்து நிலைநாட்டப்பட வேண்டும். அவருடைய மரியாதை மாடானது அடுத்த வருடமாவது அவிழ்த்து விடுவதற்கான வேலையை வந்து தமிழக அரசு செய்து தர வேண்டும். மத அரசியலை எந்த அளவுக்கு நாம் வெறுக்கிறோமோ அதே போல் சாதி அரசியலை நாம் வெறுக்க வேண்டும். மத அரசியலை மூர்க்கமாக வைத்து சண்டை போடுறோம், ஆனா சாதி பிரச்சனையா அமைதியா இருக்கும். இது என்ன மாதிரியான மனநிலைன்னு தெரியல. சமூக நீதி என்பதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. எதற்கு பெரியார் போராடினார்? எதற்காக கலைஞர் வந்து அனைத்து சாதியினரும் வந்து அர்ச்சகர்களாகலாம் அப்படின்னு சொன்னாரு? இதெல்லாம் எதுக்குன்னு தயவு செஞ்சு திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தெரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் செஞ்சுவிட்டு கடைசியில வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து நீங்க சாதி ரீதியாக நடத்துறது வந்து என்ன மாதிரியான போக்குன்னு தெரியல. எனவே தமிழக அரசாங்கம் உடனடியாக இந்த விஷயத்தில் வந்து தலையிட்டு இதனை சரி செய்ய வேண்டும் என்பதை நாம் வேண்டுகோளாக வைக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இது போன்ற சாதி ரீதியாக செயல்படும் யாராக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருக்கட்டும், எம்எல்ஏவா இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து சரி செய்தால் மட்டுமே இது போன்ற சம்பவங்கள் இனி நடக்காது என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.